அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து Stencil Design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது வந்து New Stencil Design. இதை பார்த்தீங்கன்னா New Stencil Design. இந்த Stencil வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்காது. இது புதுசாக இந்த Stencil Design வந்திருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே 4 கலர் தான், வேறு எதுவுமே கிடையாது. அது 4 கலர், ஒன்று white, yellow, black, background colour வந்து நம்ம ஃபுல்லாகவே பேக்ரவுண்ட் கலர் ஒரு 2 கோடு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் கலர் 2 கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிட்டு அது ட்ரையாக விட்டுட்டு அதன் பிறகு வந்து நம்ம செகண்ட் கோடு பண்ணணும். செகண்ட் கோடு போட்டு முடிச்சிட்டா பிறகு அதுக்கப்புறம் நம்ம Stencil அப்ளை பண்ணலாம். இந்த Stencil பார்த்திங்கன்னா வந்து இது கூட வந்து ஒரு 4 Stencil தராங்க. இது வந்து New Stencil Design. இது புதுசாக வந்திருக்கு இந்த Stencil. இது கூட அடிஷ்னலாக வந்து ஒரு 4 சின்ன சின்னதாக சைஸுக்கு தகுந்த மாதிரி பெருசு ஒன்று சின்னது ஒன்றுன்ற மாதிரி ஒரு 4 தந்துருக்குறாங்க. இதில் இது பார்க்குறது நல்லா இருக்குது. இது இந்த Stencil வந்து மேக்ஸிமம் கிடைக்கல. நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்புறம் ஆன்லைனில் ஃபுல்லாகவே நம்ம எந்த மாடல் கேட்குறோமோ ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி வாங்கினது. இது டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, டிசைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. இது நம்ம Stencil முன்னாடி வீடியோவில் போடுறது மாதிரி Stencil வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது வந்து ரொம்ப தின் பண்ணி பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா சைட்லலாம் வடிஞ்சிரும். அதனால் வந்து நம்ம முன்னாடி வீடியோவில் போட்ட மாதிரியே நீங்கள் எப்பயுமே Stencil Design பண்ணிங்கன்னா அதில் வந்து சரக்கு வந்து திக்காக வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயரு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதனுடைய 3D எஃபெக்டில் பண்ணுற மாதிரி கூட ஒரு சின்ன இது பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. ஸ்கிப் பண்ணிட்டா நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறன்ற விஷயமே புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே இதில் வந்து குட்டி குட்டி நமக்கு டிசைன்ஸு எப்படி எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டிசைனும் மாடல் நம்ம நிறையா இருக்கும். நீங்கள் எந்தெந்த பக்கம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக தான், இது கிட்ஸ் ரூமுன்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தான் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இது ஃபுல்லாகவே வேறு எதுவுமே கிடையாது. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு ஷேடோ மாதிரி பண்ணுறோம். ஃபுல்லாக பார்த்தா ஒரு ஷேடோ மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து 3D எஃபெக்டில் இருக்கும். அதுக்காக தான் இது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்து இதில் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கலர் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. கலரும் நிறையா பண்ண தேவையில்லை. நம்ம ஒரு 4 கலர் இதில் வந்து ஒரு பேக்ரவுண்டு கலர் ஒரு கலரு, இதில் வந்து ஒயிட்டு ஒன்று, எல்லோ ஒன்று, அப்புறம் வந்து ஒரு ஷேடோ வைக்கிறதுக்கு ஒரு கலர். இது ஒரு 4 கலர் வச்சு பண்ணியிருக்கிறோம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்பவும் கலர் அதிகமாக வச்சாலும் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து கம்மியான கலரே வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி Stencil போடும்போது முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து Stencil அந்த கலர் வந்து நம்ம ரொம்ப தின் பண்ணக்கூடாது. அப்படி தின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்லலாம் சொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி ரொம்பவும் தின் பண்ணாமல் கரெக்டான நார்மலான லெவலில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயின் இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம், மெத்தட் எப்படி எப்படி பண்ணுறோன்ற விஷயம் எல்லாம் புரியும். நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற விஷயமே எதுவுமே புரியாது. அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்துக்குங்க. இது வந்து மெயினாக ஃபஸ்ட்டு ஒரு கோடு கலர் போட்டோம்னா பேக்ரவுண்டு கலரு, அதுக்கப்புறம் ட்ரையாக விட்டுட்டு செகண்ட் கோடு போடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும் தான் புரியும். நீங்கள் ஈரத்தோடு ஈரமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு Stencil பண்ண முடியாது. திரும்பவும் அது கலர்லாம் உரிச்சின்னு வர ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.